தமிழ்நாட்டில் எது முக்கியமான பிரச்சனை? இப்போ 2-3 நாளாக என்ன போயிட்டு இருக்கு? அதை பற்றி யாருமே கேள்வி கேட்கலையே.
சொல்லுங்க மேடம்.
இல்லை, இப்போ 2-3 நாளாக தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, அதை பற்றி இவ்வளோ ப்ரெஸ் வந்திருக்கீங்க, யாருமே கேட்கலையே. ஏன்
சொல்லுங்க மேடம். இப்படி இப்ப நடக்கிற ஆட்சியை பத்தி நீங்க சொல்லுங்க மேடம். சொல்லுங்க மேடம்.
சொன்னால் எடுத்துக்கு போடுவீங்களா?
சொல்லுங்க. கட்டாயம் போறோம் மேடம்.
போடணும். அதுதான் வந்து மக்களுக்கு வேண்டியது இல்லையா? அதாவது இப்போ பார்த்தீங்கன்னாக்க மதுபான இதில் வந்து இப்போ எல்லா இடத்துலையும் சோதனை நடந்துக்கிட்டு இருக்கு. 2-3 நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, நான் ரொம்ப வந்து இப்போ வந்து அவங்க விசாரணை போய்கிட்டு இருக்கப்போ ஓரளவு நான் சொல்ல முடியும். என்ன அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் அந்த மதுபான விற்பனை இதுலேருந்து வர்ற வருவாய் அது வந்து தமிழ்நாட்டுக்கு மற்ற வேலைகளை செய்யறதுக்கெல்லாம் அந்த பணம் வந்து உதவியாக இருக்கு. ஆனால் இப்போ திமுக 4.5 வருஷம் ஆகும்போது அவங்க வந்ததுலேருந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது முழுமையாக சரியாக நடக்கலை. எதை வச்சு சொல்கிறேன் அப்படிங்கிறனா, அம்மா ஆட்சி இருந்தப்போ அப்போலேருந்தே பார்க்கலாம், இந்த மாதிரி தவறுகள் வந்து நடக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தவறு நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் கிட்டத்தட்ட ஒரு 50,000 கோடி அளவுக்கு அரசாங்கத்துக்கு வர்ற வருவாய் வேற வழியிலே எங்கேயோ போயிருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. இவங்க செய்யற குளறுபடியை எல்லாத்தையும் நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். அதுல இந்த விஷயங்கள் எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. ஆனா இப்போ அது வெளியில வருது, உண்மை வெளியில வருது. இதுலேருந்து யாரும் வந்து எதுவும் வந்து செய்ய முடியாது. இந்த மாதிரி அரசாங்கம் வந்து கொள்முதல் பண்ணி, அதாவது டாஸ்மாக்னு ஒரு நிறுவனம், அது அரசாங்கத்தோடைய முழு பங்கும் அரசாங்கத்துக்கு தான் வரணும், ஷேர் எல்லாம் அதோடது தான். ஆனால் அதில் ஒழுங்கா அங்கே வியாபாரம் போகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. நிறையா பில்லு இல்லாம விற்கப்படுறதா சொல்றாங்க. இதனால அரசாங்கத்துக்கு வர்ற அதுலேருந்து வர்ற வரி பணம் கிடைக்குது இல்லையா, அது வந்து சுத்தமா கிடைக்கல அப்படிங்கிறது தெரியுது. இதுலயே இப்படி நடக்குது அப்படின்னா மற்ற இயற்கை வளங்கள்னு இருக்குல்ல தமிழ்நாட்டில், அதுல எல்லாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கலாம். இதை தான் நான் தென்காசிக்கு போன பொழுதே சொன்னேன். அரசாங்கத்துக்கு வர வேண்டிய வருவாய் வந்து வேற எங்கேயோ போகுது, அந்த வருவாய் வந்து முழுமையா அரசாங்கத்துக்கு வந்து சேரல. அதனால நம்ம வந்து திட்டங்கள் எதையும் மக்களுக்காக தேவையான திட்டங்கள் எதையும் நம்ம செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்பயும் சொல்றேன், அவங்க தொடர்ந்து இந்த தவறை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த வருவாய் வேற மாதிரி போகுது, அடுத்த பக்கம் பாத்தீங்கன்னா வந்து கடன் வாங்குறாங்க, அந்த கடனுக்கு வட்டி. இது வந்து அரசாங்கத்துக்கு வந்து நல்லதே கிடையாது, மக்களுக்கும் நல்லது கிடையாது. இதை வந்து அவங்க தொடர்ந்து அதுலயும் தவறு பண்றாங்க. அந்த கடன் வாங்கி செய்யக்கூடிய பணிகள்லையும் பெரிய அளவுல தவறு நடக்குது. இந்த பக்கமும் ஒரு பக்கம் வந்து அரசாங்கத்துக்கு வர்ற இயற்கையா நேர்மையா வர்ற வருவாயும் குறையுது. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா திரும்ப இவங்க கடன் வாங்கி மக்களுக்கு செய்யறேங்கிற போர்வையில அதுலயும் அந்த பணம் வேறு வழியா எங்கேயோ போகுது. அதனால மொத்தத்துல தமிழ்நாட்டுல எந்த வேலையும் நடக்கல, செய்ய முடியல அவங்களால. இப்ப நீங்க முக்கியம் வந்து ஹெல்த். இப்போ வசதி உள்ளவங்க பெரிய ஹாஸ்பிட்டல்ல போய் தனியார்கிட்ட பணம் எடுத்து கட்டி சேர்ந்துக்கிட்டு வைத்தியம் பார்த்துக்கிட்டு வர முடியும். ஏழை எளிய நடுத்தர மக்கள் என்ன செய்வாங்க? இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள மொத்த மருத்துவர்கள்ல பாத்தீங்கன்னா 60% இன்னும் டாக்டருங்களே போடலை. போட்டாதானே அவங்க வேலை செய்ய முடியும். பதவிக்கே எடுக்கல. இப்ப நான் திரும்ப திரும்ப சொன்ன பிறகு, அதாவது கிராம சுகாதார நிலையத்துல ஒரு 2500 டாக்டரை போன மாசம்தான் போட்டிருக்காங்க மருத்துவரை. சரி, மருத்துவரை மட்டும் போட்டு என்ன பண்றது? அவங்களுக்கு கீழே வேலை செய்யறதுக்கு நர்ஸு தேவை, அது இல்லை.
இந்த மாதிரி மருந்து எடுத்து கொடுக்கறதுக்குன்னு ஆள் இருப்பாங்க, மருந்தாள்வர்னு சொல்லி, அவரும் இல்லை. அப்புறம் கிராமப்புறங்கள்ல வீடு வீடா போய் ஒரு நர்சம்மா வந்து சென்சஸ் எடுப்பாங்க. அதாவது அங்க வந்து இது கருவுற்ற பெண்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க அந்த ஊர்ல, குழந்தைங்க என்ன இருக்கு, எதுக்காக குழந்தைங்களை கேட்குறாங்க ஏழை எளிய வீட்டிலேருந்து 2 வயசுலேருந்து 6 மாசத்துலேருந்து 3 வயசு வரைக்கும் அரசாங்கத்திலேருந்து 125 கிராம் வந்து சத்து மாவு கொடுப்பாங்க. 4 வயசுலேருந்து 6 வயசு வரைக்கும் 50 கிராம் வந்து தினம் அந்த பிள்ளைக்கு சாப்பிட்றதுக்கு மாவு கொடுப்பாங்க, சத்து மாவு கொடுப்பாங்க. இதெல்லாம் இப்ப சுத்தமா நிறுத்திட்டாங்க. அதே போல கருவுற்ற பெண்களுக்கும் இவங்க வந்து தினமும் வந்து சத்து உருண்டைன்னு கொடுப்பாங்க. அவங்களுக்கு எல்லா சத்தும் கிடைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல கொடுக்கறது. அதுவும் கொடுக்கல. ஏன்னா யாரு அங்க கருவுற்றிருக்காங்க அப்படிங்கறத போய் குறிப்பெடுக்கிறதுக்கும் ஆளு கிடையாது. அப்போ எப்படி இவங்க வந்து அந்த சத்து மாவு சத்து உருண்டையெல்லாம் கொடுப்பாங்க? கொடுக்க முடியாது. அது மட்டும் இல்ல, இன்னும் மோசமான நிலைமை என்னன்னா, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வசதியானவங்க வீட்டில் பிரைவேட்ல வந்து தனியார் மருத்துவமனையில் வச்சு டெலிவரி பார்த்துக்குவாங்க. ஆனால் ஏழை எளியவங்க எங்கே போவாங்க? அரசாங்க ஆஸ்பத்திரியை நம்பி தான் இருக்காங்க. அரசாங்க மருத்துவமனைக்கு தான் அவங்க போகணும். ஆனால் அங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, அங்கேக்கு டிஜிஓன்னு சொல்லுவாங்க, மகப்பேறு மருத்துவர்னு சொல்லுவாங்க. அவங்களே கிடையாது, இல்லை இப்போ சுத்தமாக டாக்டரும் இல்லை. அதாவது தாலுகா மருத்துவமனைகளில் 100 பெட்டு 50 பெட்டு இருக்குன்னா அதுக்கு தகுந்த 2 டாக்டரு, ஒரு டாக்டரு வந்து பெண் மருத்துவர் அவசியம் இருக்கணும், இல்லை. இப்போ அங்கே போய் வைத்தியம் பண்ணிக்கிட்டா இவங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ. ஏழை எளியவங்க அங்கே போய் குழந்தை பேரு பெற்றிருக்கலாம். ஆனால் இப்போ இந்த அரசாங்கம் வந்ததுலேருந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் கையில் போட்டிருக்க காதில் போட்டிருக்க நகையை கொண்டு வித்துட்டு போய் தனியார் மருத்துவமனையில் போய் டெலிவரி பார்த்துக்கிறாங்க. அதுக்கு சாதாரண டெலிவரி பிரசவத்துக்கு 75,000லேருந்து 80,000 ரூபா ஆகுது. அதுவே சிசேரியன் கேஸா இருந்துச்சுன்னா 1,10,000லேருந்து 1,20,000 ஆகுது. இந்த பணத்துக்கு ஏழை எளியவங்க எங்க போவாங்க? இது அரசாங்கம் யோசிக்கிறது இல்லையா? இதை செஞ்சு கொடுக்க வேணாமா மக்களுக்கு? வாக்க வாங்கி நீங்க ஆட்சிக்கு வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க திரும்பியே பார்க்கல.
என்ன அர்த்தம் அது? நானும் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் எனக்காக சொல்றேன், தமிழ்நாட்டு மக்களுக்காக தானே சொல்றேன். இப்ப ஏழை எளியவங்க போய் ஒரு பிரசவம் பார்த்துக்கிறதுக்கு வந்து 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபாய்க்கு எங்க போவாங்க அவங்க? அதை வந்து இந்த அரசாங்கம் சரி பண்ண முடியல. இப்ப நான் சொன்னதுக்கு அப்புறம் போன மாதம் 2500 மருத்துவரை போட்டிருக்காங்க. அதாவது கிராம சுகாதார நிலையத்துக்கு போட்டு என்ன பண்றது? கூட நர்ஸு போடணும், போடல. இது மாதிரி தான் இந்த அரசாங்கம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதாவது செவிடங்காதுல ஊதுன சங்கு மாதிரி இருக்கு. நான் பார்க்கும்போது இதுதான் தெரியுது. இப்ப இந்த மாதிரியான வேலைகள்ல இறங்கியிருக்காங்களே ஒழிய மக்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் 1% கூட அவங்களுக்கு இல்லை. நானும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா அவங்க அதை வந்து காதுல வாங்கிக்கல, செய்யவும் இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்க, 5 வருடத்துக்கு நமக்கு லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க மக்கள், அதனால இந்த 5 வருஷத்துக்கு நம்மளை யாரும் தொட முடியாது, அதனால நம்ம இஷ்டத்துக்கு இருப்போம், சொல்றவங்க சொல்லிட்டு போகட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் முடிவு நான் திரும்பியும் சொல்றேன், மக்கள் கையில தான் இருக்கு. அவங்க சரியான பாடத்தை புகுத்தணும் அவங்களுக்கு வர்ற 26 தேர்தலில். எதுக்கு எடுத்தாலும் என்ன சொல்றது, சும்மா பேச்சுக்கு என்ன சொல்றாங்க, வந்து மத்திய அரசு அதை செய்ய மாட்டேங்குது, இதை செய்ய மாட்டேங்குதுங்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க ஒழுங்கா வேலை செஞ்சு ஒழுங்கா நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுங்கன்னு போய் நீ முறையா என்னைக்கு கேட்டிருக்கீங்க? சண்டையை தவிர ஏதோ ஒரு அரசாங்கம் தான் அங்க வரப்போகுது. அப்படி இருக்கும்போது நீங்க போய் உங்களுக்கு வேண்டியதை நீங்க கேட்க வேண்டியதுதான், கேட்கலையே. அம்மா வந்து இந்த மாதிரி வந்து கொலாடி சண்டை மாதிரி போட்டுக்கிட்டு இல்லையே. நம்ம அரசாங்கத்துக்கு நம்மளும் வரி கட்டுறோம், அதை எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பங்கை கொடுங்கன்னு கேட்கிறோம். கேட்டு அதை வாங்கி செய்யறாங்க, செஞ்சாங்க. இப்ப உங்களால் அதை செய்ய முடியல. அதையும் நான் சொல்லி காமிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இப்ப கொஞ்சம் அவங்க தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு சொல்றேன். போன வருடம் மத்திய அரசுல வந்து NMCன்னு சொல்லுவாங்க ஒரு கமிஷன், அதாவது நேஷனல் மெடிக்கல் கமிஷன் அப்படின்னு இருக்கு. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, போன வருஷம் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க, கிராம பகுதிகள எல்லாம் டாக்டர்கள் சரியா போடல, இது பொதுவான கருத்து இருக்கு, இதை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக போன ஆண்டுல இருந்து ஒரு அறிக்கை, சுற்றறிக்கை எல்லா மாநிலத்துக்கும் கொடுத்துருக்காங்க. அதுல என்ன கொடுத்துருக்காங்க, அரசாங்க மருத்துவக் கல்லூரியில் படித்த பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, தனியார் மருத்துவ கல்லூரியில் படித்த பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, மாஸ்டர் டிகிரி அதாவது மேல் படிப்பு படிக்கிறவங்க ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் 3 மாதம் வந்து ட்ரைனிங் மாதிரி அவங்க போய் வேலை செய்யணும் அப்படின்னு மத்திய அரசு கொடுத்துருக்கு. அந்த ஒரு காரணத்தினால இப்ப தமிழ்நாட்டில் படிக்கிற பிள்ளைங்க மேல் டிகிரி படிக்கிறவங்க 3 மாதத்துக்கு போய் வேலை செஞ்சுட்டு வர்றாங்க அரசாங்கத்தில். நம்ம அரசாங்கத்திலேருந்து டாக்டர் போடுறது சுத்தமா இல்லை, நிறுத்தப்பட்டிருக்கு. இது ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்க நமக்கு சம்பளம் கொடுக்க பணம் கிடையாது. சரி, சம்பளம் ஏன் கொடுக்க முடியல? அம்மா இருந்தப்ப செஞ்சாங்கல்ல, ஏன் உங்களால முடியல அப்படின்னா, நமக்கு நியாயமா நம்மளுடைய வருவாய் வர வேண்டியது தமிழ்நாட்டில் உள்ளது, அது சரியா நம்ம கஜானாவுக்கு வரமாட்டேங்குது. அது வந்தாதான் நீங்க வந்து இதெல்லாம் செய்ய முடியும். அது இல்லாம இருக்கு. இப்போ இது அங்கங்க போய் இப்ப நல்லா வெளிப்படையா இப்பதான் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியுது என்ன நடக்குது அப்படின்னு. நான் இத சொல்றேன், இவங்க வந்து அரசாங்கத்து கையிலேயே வியாபாரம் பண்றதுலயே இந்த தப்ப பண்றாங்கன்னா, இவங்க பொதுவா ஜல்லி கல்லு மண்ணுல என்ன பண்ணுவாங்கன்னு யோசிச்சு பாருங்க. இதுதான் நடக்குது. இந்த அரசாங்கம், அம்மா எப்போதுமே சொல்லுவாங்க, தீய சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப மக்களும் அதை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப கடைசியில என்ன பண்றாங்க, ஒரே வேலை என்ன பண்றாங்க, மக்கள் கையிலேயே பாக்கெட்லயே கையை வச்சிடுறது. இப்ப கார்பரேஷன்ல ஒழுங்கா வேலை நடக்க மாட்டேங்குது. உடனே என்ன பண்றாங்க, உடனே இது வீட்டு வரி, கடை வரி அதிகப்படுத்தி விட்டுறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மற்ற தமிழ்நாடு முழுவதும் எல்லாத்துலேயும் வரியை ஏற்றிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பத்தாயிரத்துக்கு கரண்ட் மின்சாரம் அதையும் ஏற்றிட வேண்டியது. ஏற்றிட்டு மக்கள்கிட்ட உண்டியல் குலுக்கிட்டு இருக்குது இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கத்தை சீக்கிரம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரலைன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னும் பிரச்சனைகள் ஜாஸ்தி ஆகும் அப்படிங்கிறத நான் உங்க வாயிலா சொல்லிக்கிறேன்.
மேடம், AIADMK ஒன்றிணைந்து பாஜக கூட்டணி.
நான் திரும்ப சொல்றேனே, என்னை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒன்று பண்ணுவேன், ஒன்றாக்குவேன். அதில் ஒன்றும் யாரும் கவலையப்படாதீங்க. இன்னொன்று, அம்மாவோட ஆட்சி வரும், வந்ததுக்கப்புறம் இதுக்கெல்லாம் எப்படி தீர்வு காணணும் அப்படிங்கிறதான் நான் இப்போ யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இவங்க பண்ணுற என்னென்ன எந்தெந்த துறையில் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது முழு விவரமும் என் கையில் உள்ளது. அதனால இதை சீர்திருத்துறதுக்கு என்ன வழி பண்ணணும், நான் எப்போதுமே எல்லாமே பாசிட்டிவாக தான் நினைப்பேன். நம்ம மக்கள் அப்படியே தரையோட தரையாக கொண்டு போயிருக்காங்க. யாருக்கும் வேலை வாய்ப்பு இல்லை. வந்து கிட்டத்தட்ட 6.5 லட்சம் பேர் பதவியிலேருந்து போயிருக்காங்க. அரசாங்கத்திலேருந்து வேலை செஞ்சவங்க இன்ன வரைக்கும் ஒருத்தரையும் போடல. எங்கே வெளி கம்பெனிகள் இருந்தாலும் அந்த கம்பெனிகளை மூடுறதுக்கு என்ன வேலையோ அதை இவங்களே பார்க்குறாங்க. ஒரு பக்கம் தொழிலாளர்களை தூண்டி விட்டுக்கிறாங்க, ஒரு பக்கம் அந்த மேனேஜ்மெண்ட் நடத்துகிறவங்கள மிரட்டுறாங்க. இந்த வேலை தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அம்மா வரும்போதெல்லாம் தமிழ்நாட்டில் வந்து எல்லா நிலையிலையும் உயர்த்தி கொண்டு போவாங்க. இவங்க வந்தாங்கன்னா அப்படியே அடிமட்டத்துக்கு கொண்டு போயிடுறாங்க. இதுதான் நடக்குது. இதை மாத்துறதுக்கு மக்கள் எனக்கு துணையாக இருக்கணுங்கிறத தான் நான் கேட்டுக்கிறேன்.